அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலை உங்களை சந்திப்ப விரும்புகிறேன். இந்த நூலின் பெயர் சிந்திப்போம்சிந்திக்கவைப்போம். இதன் ஆசிரியர் ஜேபிபாலசுப்ரமணியன். தன்னுடைய அன்பு மகள் ஹேமலதாவின் நினைவாக இந்த நூலை வெளியிட்டிருக்காரு. நிறைய நல்ல கருத்துக்களை கொண்டு இந்த நூல் கட்டமைக்கப்பட்டிருக்கு. 144 பக்கம். இது ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 20 தலைப்புகளில் கடவுள், அஸ்வமேத யாகம், புண்ணியம், மனிதநேயம், ஒப்பிட்டு பார்த்தல், பாவ மன்னிப்பு, குறுக்கு வழி, சடங்கும் சம்பிரதாயமும், வரதட்சணை கொடுமை, உண்மையான உயர்வு, காதல் திருமணம், கோவில்கள், கர்வம், பொய் பேசுதல், விதியை மாற்றலாம், ஹேமலதா நினைவு அறக்கட்டளை, அந்த 2009ஆம் ஆண்டு செய்த பணிகள், உறுதிமொழி, அவருடைய பேராசிரியர்களின் பட்டிகள் முடிவரையும் கொடுத்துருக்காரு. 72ல 95 வரைக்கும் தான் இந்த பெண் வாழ்ந்திருக்காங்க. அவர் மகளோட நினைவாக நல்ல தன்னுடைய வருமானத்தின் பெரும்பகுதியை இவர் நிறைய குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் வழங்குறாரு. கடவுள்னா என்ன, கடவுளோட அருளை எப்படி நம்ம பெறலாம்ங்கிறதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, எளியவர்களுக்கு கொடுப்பது மூலமே பெறலாம். இந்த மாதிரி அவருடைய பர்ஸ்பெக்டிவ் வேறு மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் கொண்டே இதில் போடுறேன்னு சொல்லாமல் நேர்மையாக இருக்கவங்க அவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்கிறாரு. அது மாதிரி நிறைய கருத்துக்கள், எல்லா கருத்துக்களுமே அஸ்வமேதை, அதாவது தான் செய்கிறோன்ற கர்வத்தோட செய்யக்கூடாது. அஸ்வமேத யாகம் செய்கிறது அங்கே ஒரு கீரி பிள்ளை விழுந்து பிறண்டு நான் வெள்ளையாகலை, யாரோ ஒருத்தர் வீட்டில் சாப்பிட்ட இதில் தண்ணியில் கை கழுவுன தண்ணியில் விழுந்து பிறண்டு பொன்னிறமாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னிச்சான். பொன்னிறமாகலைன்னு சொல்லி மற்ற இதில் அந்த அளவு தான் கொடுக்குறோன்ற எண்ணம் இல்லாமல் கொடுக்கணுன்றது சொல்கிறாரு. புண்ணியம் எது பாவம் எதுன்னு, யாருக்குமே துன்பம் தராத ஒரு செயல் தான் புண்ணியம்னு சொல்கிறாரு. இது மாதிரி நிறைய பைபிள் அது இதுன்னு குரான்லாம் எடுத்துக்காட்டு சொல்லி ஏழைகளுக்கு உதவுறது தான் புண்ணியம். முதல்ல உன்னை பிரார்த்தனை பாதி தூரம் அழைச்சிட்டு போகும், நோன்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வாசல் வரைக்கும் அழைச்சிட்டு போகும், ஏழைகளுக்கு உதவுறது தான் உன்னை உள்ளே கொண்டு செல்லுன்னு சொல்லுவாங்க. சக்காத்து கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்களே ஏழைகளுக்கு, அதில் ரொம்ப இருக்கும். ஞானம், யோகம் அது மாதிரி வாழ்கிறது பகவத்கீதையும் சொல்லியிருக்காரு, பைபிள்லையும் சொல்லியிருக்காரு. ஏழை உனக்கு உதவி செய்யும் பொழுது கடவுள் உனக்கு கடன்பட்டவராகிறார்னு சொல்லிட்டு. அது மாதிரி மனித நேயம்னா என்ன, மக்கள் சேவையே மகேசன் சேவைன்னு விவேகானந்தர் சொன்னதெல்லாம் சொல்கிறாரு. அது யார் மக்களுக்காக சேவை செய்கிறானோ அவனுடைய தான் உயர்ந்ததுன்ட்டு. அது மாதிரி தன்னுடைய தவறான ஒரு ஆத்திகனோட நல்ல நாத்திகனே மேல்ன்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. கெடுவான் நிறைய பழமொழிகள் அது மாதிரி ஒப்பிட்டு பார்த்தல், தன்னை விட அதிகமாக உள்ளவங்களே ஒப்பிட்டு பார்த்து வருத்தப்படுறாங்க, தன்னை விட குறைவாக உள்ளவங்களை ஒப்பிட்டு பார்த்து நல்லது கடவுள் கொடுத்துருக்காருன்னு நினச்சி யாரும் சந்தோஷப்படுறதில்ல அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி கடவுள் இல்லை என்று கூறும் நாத்திகர்களே அது மற்றவங்களையும் மற்றவங்களுடைய கருத்துக்களையும் மற்ற நடக்கிற இதையும் நினச்சி பாருங்கன்னு சொல்லிட்டு. அது மாதிரி நிறைய டிஎன்ஏ மூலம் பெற்றோரை கண்டுபிடிக்கலாம். இந்த நாட்டை பெற்றோர்களுக்கு மதிப்பு கொடுக்கறது, குழந்தைகள் மதிப்பு கொடுக்க வேண்டியது அவசியத்தை இவர் அதிகமாக சொல்கிறாரு.
ஒவ்வொரு அது மாதிரி பாவ மன்னிப்புன்றது என்னன்னாக்கா, ஒவ்வொரு இதுவும் நீங்கள் வந்து இந்த இவ்வளோ தூரம் கோயில்களுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு பதிலாக மனிதர்களுக்கு நிறையா பண்ணலாம். பிச்சைக்காரர்களுக்கு உதவி செஞ்சு அவங்கள வந்து சோம்பேறிகளுக்கு உதவி செஞ்சு அவங்கள சமுதாயத்தில் அவங்கள வந்து ஊக்கப்படுத்திடாதீங்க. ஆனால் உரியவர்களுக்கு தகுதியானவர்களுக்கு மட்டுமே உதவி செய்யுங்கன்னு சொல்கிறாரு. அறம் செய்ய விரும்பு, ஆனால் வந்து யாருக்கு இப்போ பாத்திரம் அறிந்து பிச்சையடின்னு சொல்கிறாரு. ஐயமிட்டு உண், அது மாதிரி சொல்கிறார். ஈவது விளக்கேல், தர்மம் தலை காக்கும் எல்லாத்தையும் சொன்னாலும் தேவையானவங்களுக்கு மட்டும்தான் செய்யணும். கல்வி உதவி அந்த மாதிரி தான் செய்யணும்னு சொல்கிறாரு. இவருடைய நிறைய பர்ஸ்பெக்டிவ் விஷயங்கள் என்னென்னா, இப்போ ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தது, அது மாதிரி பெரியவர்களை மதித்தது, அந்த மாதிரிலாம் நிறைய வருது. ஒழுக்கத்தை முக்கியமாக சொல்கிறாரு. பணம் இழந்தால் கொஞ்சம் போச்சு, உடம்பு நலம் போனால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போச்சு, ஆனால் கேரக்டர் போனால் எல்லாமே போச்சுன்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த மாதிரி எதுவுமே குறுக்கு வழியில் கிடைக்கிற எதுவுமே சிறக்காதுன்ற சொல்கிறாரு. உழைப்பின் உயர்வை வந்து சொல்கிறாரு. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி இவருடைய இது படிக்கும்போது ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ் அதிகமாக வருது. வரதட்சணை கொடுமையை செய்யக்கூடாது. உங்களுக்கு மனைவியாக இருந்து வாழ்நாள் பூரா உதவுற ஒரு பெண் வீட்டில் போய் வரதட்சணை வாங்கிட்டு நீங்கள் அவங்கள்ட்ட வேலையும் வாங்கிக்கிறீங்களே, உன் மனசாட்சியோடு நடந்துங்கன்னு சொல்கிறாரு. வாழ்க்கையில் உண்மையான உயர்வு எப்போ வரும்னா, உண்மை ஒரு சில கொள்கைகள் நம்ம கட்டாயமாக வாழ்க்கையில் இருக்கணும். உண்மை, நேர்மை, பலனை எதிர்பாராமல் கடமையை சிறப்பாக செய்தல், பிறருக்கு துன்பம் அளிக்காமல் இருத்தல், ஏழைகளின் துன்பத்தை போக்குதல்னு சொல்கிறாரு. நம்மளால் என்னென்ன முடியுதோ அதை செய்யணும்னு சொல்கிறாரு. இதுமாதிரி காதல் திருமணம் செய்துக்கிறாங்களே, பெற்றோர்களை மனசை வருத்த வச்சுட்டு செய்கிறாங்க. பெற்றோர்களோட நீங்கள் இருந்து கேட்டு பண்ணிக்கிட்டீங்கன்னா அதான் காதலுக்கு மரியாதைன்றாரு. அதுமாதிரி கோயில்களுக்கு வந்து என்ன சொல்கிறாரு, நல்லவர் உள்ளம் இறைவன் வாழும் இல்லம்னு சொல்கிறாரு. கோயில்களுக்கெல்லாம் செய்கிறது அவர் விருப்பம். ஆனால் இவர் வந்து நான் கோயிலுக்கு செய்கிறது வந்து ஏழைகளுக்கு தான் செய்வேன், அதுதான் மக்கள் தொண்டை மகேசன் தொண்டுன்னு சொல்கிறாரு. பொய் பேசுவதுன்னு சொல்லிட்டு எப்போவுமே சொல்கிறாங்க. பொய் சொல்ல ஒருத்தர் சொன்னாரா, பொய் சொல்ல உண்மையை சொல்லாட்டி நான் பொய் சொல்ல மாட்டேன்னு சொன்னாராம். அதாவது யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா ஒரு அதிகாரி கேட்கும் பொழுது ஒரு ஊழியர் சொன்னாராம், பொய் சொல்லி எனக்கு பழக்கம் இல்லை. பொய் சொல்கிறது எப்போவுமே மாட்டிக்கிற மாதிரி ஆயிரும். பொய் சொல்லாமல் வாழ்கிறது தான் என்றைக்குமே நல்லது. அப்புறம் விதியை மாற்றலாம்ன்றது ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி. அதாவது கடவுளுடைய ஆணைப்படி தான் எல்லாம் நடக்குது அப்படின்றது. கடவுளை வந்து இவர் மறுக்கும் கடவுள்ன்ற ஒரு பெரும் சக்தி இருக்குங்கிறாரு, அது இந்த ரூபத்தில் தான் இருக்குங்கிறத அவர் ஒத்துக்கலை. அந்த மாதிரி ஹேமலதா தன்னுடைய மகனோட நினைவு அறக்கட்டளை பற்றி சொல்லும் பொழுது எல்லாத்தையும் நான் சொல்லலாமான்னு நினச்சேன். ஆனால் வந்து இதை பதிவு பண்ணாட்டி யாருக்கும் தெரியாமல் போயிடும். ஆனால் நான் இது வரைக்கும் நான் எதுலேயுமே என்னுடைய வருமானத்தில் 50% செலவழிப்பேன். எந்த பதவியும் பெற்றுக்கொள்ள மாட்டேன், எந்த மேடையிலையும் ஏறி அமர மாட்டேன், எந்த பாராட்டு விழா சர்டிஃபிகேட்லாம் பெற்றுக்க மாட்டேன், முடிந்தவரை பொது நிகழ்ச்சியில் கலந்துக்க மாட்டேன், எந்த பத்திரிகை நிருபருக்கும் பேட்டி அளிக்க மாட்டேன்.
அது மாதிரி அவர் தருமபுரி மாவட்டத்தில் செய்யப்பட்ட சிறப்பு பள்ளிக்கூடங்கள் கல்விக்கு மாணவர்களுக்கு செஞ்சதெல்லாம் எழுதியிருக்காரு. அது மாதிரி தன்னுடைய உறுதிமொழின்னு சொல்லியிருக்காரு. கடவுளை, அதாவது யாரையும் ஏமாற்ற மாட்டேன், கடமையை செய்யும் பொழுது யாருக்கும் கடமையை செய்வேன், எனக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன், கெட்டதை செய்ய சொல்ல மாட்டேன், பொறாமைப்பட மாட்டேன், கிண்டலாக பேசி மற்றவர்களை புண்படுத்த மாட்டேன், வீண் அரட்டை அடிக்க மாட்டேன், தவறான வழியில் வரும் பணத்துக்கு ஆசைப்பட மாட்டேன், தவறான வழிக்கும் போக மாட்டேன், என் வேலையை ஒழுங்காக செய்வேன், உண்மையாக செய்வேன், அதாவது செய்யும் பொழுது அனாவசியமாக அடிக்கடி பேச மாட்டேன், ரொம்ப அவசியம் இருந்தால் அந்த அவசியம், அதாவது அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுப்பேன், வயதில் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுப்பேன், சின்ன சின்ன உதவிகள் மற்றவர்களுக்கு செய்வேன், கடவுளை வணங்கி கொண்டு இதையெல்லாம் சொல்லிவிட்டு அந்த அதெல்லாம் கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, ஆனால் அவருக்காக இந்த கோவிலில் போய் பண்ணுறது அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் மக்களுக்கு செய்யும்போதே கடவுள்னு ஒருத்தர் இருக்கார் நம்பி செய்கிற மாதிரி தான் பரம்பொருளன்றாரு. ஆனால் அவருடைய பேராசைகளின் பட்டியல் வித்தியாசமாக இருக்குது. என்னுடைய நாட்டில் ஏழைகளே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவர் செய்கிற ஒவ்வொரு உதவியும், எண்ணங்கள் சிறந்தவர்களாக இருக்கணும், மனிதநேயத்தில் சிறந்தவங்களாக இருக்கணும், இங்கே வாழ்கிற எல்லாருமே எங்கும் செல்வமும் அறிவும் பெருகி இருக்கணும், பாலும் தேனும் ஓடுற நிலை வேணும், நம்முடைய நாடு முதன்மை இடத்தை பெறணும்னு சொல்கிறாரு. இதை வந்து ஒரு நல்ல ஒரு முயற்சி. ஒரு வெப்சைட்டை கூட இந்த அவருடைய கட்டுரைகள்லாம் படிக்க முடியுன்றாங்க. பல்வேறு ஆளுமைகள் இவரை பற்றி இந்த புத்தகத்தை பற்றி பாராட்டினதெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. மொத்தத்தில் ஆக்கப்பூர்வமான நல்ல நியூஸ் விஷயங்கள் சொன்னது. சிந்திப்போம், சிந்திக்க வைப்போம். நிச்சயம் படித்தா நம்ம எண்ணங்கள் நல்லா ஒரு ஒரு கட்டுக்கோப்பாக மாறும். ஹேமலதா அவர்களுக்கும் அவருடைய தந்தையாருக்கும் நன்றி.